வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வண்டி எண் இருபத்தி ரெண்டு அறுநூத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு அறுநூற்றி ஆறு புருலியா விழுப்புரம், விழுப்புரம் புருலியா. இந்த வண்டியை வந்து திருநெல்வேலி வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்றதாக ஏற்கனவே ப்ரொபோசல் இருந்துச்சு. ஸோ அந்த செய்தியானது இப்பொழுது அமலுக்கு வந்துவிட்டது. அதாவது பனிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இந்த வண்டி புருலியால புறப்பட்டு திருநெல்வேலி வரைக்கும் வரப்போகுது. இது வரைக்கும் விழுப்புரம் வரைக்கும் தான் வந்துச்சு, இப்ப திருநெல்வேலி வரைக்கும் வரப்போகுது. அதே போல பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து திருநெல்வேலியில இருந்து புருலியாவுக்கு செல்ல இருக்குது. ஸோ அந்த எக்ஸ்டென்ஷன் நீட்டிப்பானது அமுலுக்கு வந்துவிட்டதுங்கிறத ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சார் இதெல்லாம் என்ன சார், புருலியா எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, புருலியாவுக்கு நாங்க எதுக்கு போக போறோம்னு கேட்காதீங்க. ஏன்னா இது போற ரூட் வந்து ஒரு அற்புதமான ரூட்டு. உங்களுக்கு நிறைய பேருக்கு சென்னை போவதற்கும் திருவண்ணாமலை போவதற்கும் இது போன்ற பல இடங்களுக்கும் உங்களுக்கு கனெக்ஷன் இதுல இருக்குது. ஸோ ஒரு அருமையான வண்டி இது. தொடர்ந்து நிகழ்ச்சியை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. முதல்ல இந்த புருலியா அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படி பார்த்தோம்னா, இது மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால்ல இருக்குது. கிட்டத்தட்ட ஹவுரா கல்கத்தாவுக்கு நேர் கோட்டில் கொஞ்சம் மேற்கு பகுதி தள்ளி இருக்குது. அதாவது சென்னையில இருந்து விசாகப்பட்டினம், புவனேஸ்வர், அப்புறம் கட்டாக், அப்புறம் வந்து கராக்பூர் பக்கத்தில் ஹிஜிலி ஜங்ஷன் அப்படின்னு ஸ்டேஷன் வரைக்கும் போய் அப்புறம் விலகி போயிடும். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விசாகப்பட்டினத்துக்கு அதிகாலையில் ஆறு மணிக்கு போய் சேர்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிறவங்க விசாகப்பட்டினத்துக்கு நீங்க போறதுக்கோ அல்லது விசாகப்பட்டினம் சுத்தி பார்க்க போறதுக்கோ ஒரு அருமையான டைம். ஏன்னா காலைல ஆறு மணிக்கு இறங்கணும்னே நீங்க அங்க ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு விசாகப்பட்டினத்தை சுத்தி பார்க்க கிளம்பிடலாம். அதே போல குர்தா ரோடு அப்படிங்கிற இடத்துல இறங்குனீங்கன்னா அங்கிருந்து சுமார் ஒரு மணி நேர பயணத்துல நீங்க பூரி ஜெகநாதரை தரிசனம் பண்ண போயிடலாம். அது மட்டும் இல்ல, இதற்கு தோதாக கனெக்ஷன் ட்ரெயினும் இருக்குது. ஏன்னா அது மத்தியானம் போல போய் சேருது. அதன் பிறகு வரிசையாக ரெண்டு மூணு வண்டிகள் பூரிக்கு போறது இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரிசாவுடைய தலைநகரான புவனேஸ்வர் போறதுக்கும் இதுக்கு ஒரு வாய்ப்பு. நேரடியாக புவனேஸ்வர் போகலாம். ஒருவேளை ஹவுரா போறதுக்கு உங்களுக்கு சென்னையிலிருந்து டிக்கெட் கிடைக்கலன்னா கூட இதே வண்டியில திருநெல்வேலியிலிருந்து கட்டாக் வரைக்கும் போயோ அல்லது புவனேஸ்வர் வரைக்கும் போயோ அங்கிருந்து ஒரு இரவு பயணத்துல கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தான் வரும். ஸோ அங்கிருந்து உங்களுக்கு நிறைய வண்டி இருக்கு. ஏதாவது ஒரு வண்டியில அங்க ரிசர்வேஷன் கிடைச்சிரும். ஸோ திருநெல்வேலி டு புவனேஸ்வர் அல்லது கட்டாக் வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர்ல ஹவுரா வந்துடும். வேற ட்ரெயின் மாதிரி போய்க்கலாம். ஸோ அந்த வசதியும் இங்க இருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல நீங்க விசாகப்பட்டினம் பார்க்கறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. குர்தா ரோட்ல இறங்கியோ அல்லது புவனேஸ்வர்ல இறங்கியோ ஒரிசா மாநிலத்துடைய தலைநகரையும் பூரி ஜெகநாதர் ஆலயத்தையும் பார்த்து வர்றதுக்கு இதுல ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் இங்கே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிளஸ் பாயிண்ட். இந்த வண்டியில சார் அவ்வளவு தூரம் போகாட்டாலும் இதே வண்டியில நீங்க திருநெல்வேலியில காலைல மூணு மணிக்கு கிளம்புறதுனால உங்களுக்கு பகல் நேரத்துல இந்த வைகை எக்ஸ்பிரஸை பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா மூணு மணிக்கு இது கிளம்பி காலையில அஞ்சரை மணிக்குள்ள அது வந்து எங்க வந்து சேர்ந்துரும், madurai க்கு வந்து சேர்ந்துரும். ஸோ madurai யில இறங்குறோடனே வைகையை பிடிச்சி சென்னைக்கு போயிடலாம். அப்படி இல்லை நேரா விழுப்புரத்துல இறங்கி கூட வேற ஒரு லோக்கல் ட்ரெயினை பிடிச்சோ அல்லது பஸ்ஸை பிடிச்சோ அல்லது இதே வைகையை பிடிச்சோ நீங்க சென்னைக்கு போயிடலாம். ஏன்னா உங்களுக்கு விழுப்புரம் வரைக்கும் இதுல ரிசர்வேஷன் கிடைச்சிரும். விழுப்புரத்துல இறங்கினோம்னா விழுப்புரம் டு சென்னை சிட்டிங் வைகையில போட்டீங்கன்னா கூட கிடைக்கிறதுக்கு அதுல வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, இதே வண்டியானது உங்களுக்கு திருவண்ணாமலை போறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. காலையில மூணு மணிக்கு இறந்தீங்கன்னா மதியான நேரத்துக்குள்ள நீங்க திருவண்ணாமலை போகலாம். அப்படியே காட்பாடி வெள்ளூர் வெள்ளூர் போறதுக்கு டைரக்ட் வண்டி திருநெல்வேலியிலிருந்து கிடைக்க அடுத்த வாய்ப்பு. காட்பாடி போன பிறகு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அங்க பெங்களூர் கனெக்ஷன் இருக்கு. சென்னையில இருந்து பெங்களூர் போற அனைத்து வண்டிகளுமே காட்பாடி வழியா போறதுனால இந்த வண்டி விட்டு இறங்குன உடனே தொடர்ந்து ஒரு மூணு வண்டி வரிசையா பெங்களூருக்கு இருக்கு. ஸோ அன்றைக்கு இரவே நீங்க பெங்களூர் போய் சேர்ந்துடலாம். ஸோ திருநெல்வேலி டு பெங்களூர் போய் சேர்றதுக்கு இது ஒரு கனெக்ஷன் ட்ரெயினாக அமையும். அது மட்டும் இல்ல, சென்னை சென்ட்ரலுக்கு போறேன் அல்லது பெரம்பூர்ல இறங்கி வேற வண்டி மாறி போறேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு இதுல வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா பெங்களூர்ல இருந்து கேரளா இருந்து வரக்கூடிய பல வண்டிகள் சென்னை சென்ட்ரல் வராம பெரம்பூர்ல இருந்து திரும்பி போயிடும். ஸோ இந்த வண்டியில நீங்க பெரம்பூர்ல இறங்கிட்டீங்கன்னா பெரம்பூர்ல மாற வேண்டிய வண்டிகளை அங்கேயே பிடிச்சிடலாம். சென்ட்ரலுக்கு போய் அலைஞ்சிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த வண்டியும் சென்னை சென்ட்ரல் போகாது. விழுப்புரம் வழியா போறதுனால பகல் நேரத்துல விழுப்புரத்துல இருந்து பாண்டிச்சேரி போறதுக்கும் ஈஸியா போயிடலாம். அங்கிருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான். திருநெல்வேலியில காலையில மூணு மணிக்கு எடுக்கக்கூடிய இந்த வண்டி பாத்தீங்கன்னாக்கா கோவில்பட்டி, விருதுநகர், madurai, திண்டுக்கல், திருச்சி, விருத்தாச்சலம், விழுப்புரம், அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை, அப்புறம் வெள்ளூர் கண்டோன்மெண்ட், அப்புறம் காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், அப்புறம் கூடூர் போயிருது. சென்னை சென்ட்ரலுக்குள்ள வராமலே. திருத்தணி போறவங்களுக்கு அரக்கோணம் ரொம்ப பக்கம், திருப்பதி போறவங்களுக்கு காட்பாடி ரொம்ப பக்கம். அதே போல காட்பாடியில் இறங்குனீங்கன்னா கேரளாவுக்குள்ள போகக்கூடிய ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், அப்புறம் வந்து கேரளா திருவனந்தபுரம், இது மாதிரி வண்டிகளை பிடிக்கிறதுக்கும் காட்பாடியில உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரம்பூர்ல இறங்கின பிறகு அங்கிருந்து ஒரு லோக்கல் ட்ரெயின் ஏறி நீங்க சாயங்கால நேரத்துல சென்னை சென்ட்ரல் வந்துட்டீங்கன்னா அங்க போய் டெல்லிக்கு போகக்கூடிய ஜிடி எக்ஸ்பிரஸ், தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் பிடிக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஏன்னா காலையில kuruvayur express வந்து ராத்திரி எட்டரை மணிக்கு தான் போய் சேரும். ரொம்ப நெருக்கடியா பதறிக்கிட்டு போய் சேரணும். ஆனா இது அப்படி இல்லை, ரொம்ப நிதானமா நீங்க சென்னை சென்ட்ரலுக்கு மாறி அங்க ஜிடி எக்ஸ்பிரஸே பிடிக்கலாம். அதே போல ராத்திரி தமிழ்நாடு ரிசர்வ் பண்ணி இந்த வண்டி பிடிக்கலாம். சார் வந்தே பாரத்லயும் போகலாம், ஆனா வந்தே பாரத் காஸ்ட்லி இல்லையா? சோ அதனால சீப் அண்ட் பெஸ்டான ஒரு வண்டி இது. நார்மல் ஐசிஎஃப் கோச் தான் இருக்குது. கோச்சுன்னு சொன்னோம்னா ஞாபகத்துக்கு வருது, இந்த வண்டியில மொத்தம் பதினெட்டு கோச் இருக்கு. அதுல பத்து கோச் ஸ்லீப்பர் கோச்.
மூன்று கோச்சு அன்ரிசர்வ் கோச்சு. இந்த செகண்ட் கிளாஸ் தேர்ட் கிளாஸ் வந்து மொத்தமே மூணு தான் இருக்கு. இது போக எஸ்எல்ஆர் பெட்டி ரெண்டு பெட்டி இருக்கு. ஸோ அதனால மிக அதிகமான ஸ்லீப்பர் கோச்சுகளை கொண்ட ஒரு வண்டி இது. இது வாரத்துல ரெண்டு நாள் திருநெல்வேலிக்கு வந்து சேருது. அது நாள் பாத்தீங்கன்னாக்கா புதன் ஞாயிறு ஆகிய நாட்களில் திருநெல்வேலிக்கு வந்து சேருது. திருநெல்வேலியிலிருந்து எப்ப புறப்படுது பாத்தீங்கன்னாக்கா புதன் சனி ஆகிய இரு நாட்களிலும் அதிகாலை மூன்று மணிக்கு புறப்படுகிறது. சார் மூணு மணிக்கு எப்படி சார்? இந்த மாதிரி பேச்செல்லாம் ட்ரெயின்ல உதவாது. ஏன்னா ரயிலை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டிகளையும் ஒரே நேரத்துல சாயங்கால நேரத்திலேயே காலை நேரத்துல புறப்படும்படியாக அது வைக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு மணி நேரம் கேப்ல தான் பல வண்டிகள் விடுவாங்க. ஸோ இந்த வண்டியானது ஏற்கனவே விழுப்புரத்துல இருந்து புறப்பட்ட வண்டி அப்படிங்கிறதுனால அங்கிருந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால அந்த விழுப்புரத்துக்கு போற டயத்தை மாற்ற முடியாது. ஸோ நமக்கு திருநெல்வேலி கிடைச்சக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. அது மட்டும் இல்ல, வாரம் முழுக்கவே அதிகாலை மூன்று மணிக்கெல்லாம் தினசரி வண்டி புறப்படக்கூடிய வாய்ப்பு திருநெல்வேலிக்கு விரைவில் இருக்கிறது. ஏன் நண்பர்களே, இந்த வண்டியானது மிக மிக ஒரு பயனுள்ள வண்டியாக திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டத்துக்காரர்களுக்கு இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில தாராளமா தெரிவிங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.